ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது யூஜர் ஃபேமிலி. இன்றைக்கி மார்னிங் வந்து நான் ஃபைவ் ஓ கிளாக்கே எழுந்துட்டேன். நேற்றுக்கும் இன்றைக்கும் வந்து வெயிட் வந்து செவன்ட்டி கிராம் வந்து கம்மியாக இருக்குது, செவன் ஹண்ட்ரட் கிராம் வந்து கம்மியாக இருக்குது. டைம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி ஆகிடுச்சு. நான் ரெஃப்ரெஷ்லாம் ஆகிட்டு வர்றதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு பிளாக் காஃபி இல்லை ஜீரா வாட்டர் வந்து இன்டேக் பண்ணிக்கிறேன். இது குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணேன்னா வந்து டே சூப்பராக போகுது. வெயிட் லாஸ்க்கும் நல்லா சப்போர்ட் பண்ணுறது. எப்போவுமே நான் இதுதான் ஃபாலோ பண்ணுறேன், எனக்கு ரெடியூஸ் ஆகுது. நீங்களும் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் குடிங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டீடாக்ஸ் வாட்டர்லாம் யூஸ் பண்ணாதீங்க, இந்த கிளைமேட்டுக்கு செட் ஆகாது. நெக்ஸ்ட்டு வந்து என்னுடைய ஒர்க் அவுட் எல்லாம் முடிச்சுட்டு கிச்சன் வேலைலாம் முடிச்சிட்டேன். பாப்பா வந்து கிளம்பிட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஆப்பிளும் ஹனியும் போட்டு கொடுத்துட்டேன். மில்க் ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி வந்து லீவுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, ரெட் அலர்ட் சொல்லிட்டு. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா திடீர்னு எந்த ஒரு நியூ எந்த ஒரு அப்டேட்டுமே வரலை, அதனால் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து ஒர்க் இன்றைக்கி வீட்டு வேலை கொஞ்சம் நிறையவே இருந்துச்சு. அதெல்லாம் சின்ன சின்ன வேலைலாம் பண்ணணும்னு சொல்லிட்டு காலையில் மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிவிட்டு லிப் பாம் போட்டுட்டு இப்போ வந்து குட்டி பையனுக்கு வந்து சாப்பாடு ஊட்டணும். அவரை வந்து சுட சுட உள்ள ரூம்லேயே வந்து குளிக்க வச்சிட்டேன், பெட்ரூம்லேயே. ஏன்னா எப்போவுமே நான் வெளியே வந்து பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே தான் குளிக்க வைக்குவேன். அங்கே ஜாலியாக விளையாடிட்டே பண்ணுவார். மழை ரெண்டு பக்கம் தூறிட்டே இருந்துச்சு. அதனால் நான் வந்து உள்ளவே குளிக்க வச்சுட்டேன். அவர் குளிச்சுட்டு இதுக்கப்புறம் இப்போ அவருக்கு சாப்பாடு ஊட்ட போகிறேன். அதுதான் என் கூட சேட்டை பண்ணிகிட்டே இருந்தான். ஏதோ பேசிகிட்டே இருந்தான், பொம்மை அது கர்ச்சிஃப் அப்படி இப்படி சொல்லிகிட்டே இருந்தான். அவனுக்கு அப்படியே விளையாட்டு காட்டிட்டு நான் வந்து சைடில் வந்து என்னுடைய வாட்டரும் இன்டேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதுக்கு டை இந்த இடையில வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட்டும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். டே வந்து டூ டேஸாக வந்து, ஏன்னா த்ரீ டேஸ் வந்து எனக்கு வந்து ஃபீவர்னு சொல்லிட்டு நான் சிக்ஸ்டி நைனில் இருந்தேன். அதுலேருந்து சிக்ஸ்டி எயிட் வந்தேன். இந்த ஃபிஃப்டீன் டேஸில் வந்து அப்படியே ரெடியூஸ் ஆச்சு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஃபீவர் த்ரீ டேஸ் நான் வ்ளாக் எதுவுமே போடல. ஃபுட்டு இன்டேக் வந்து ப்ராப்பராக இல்லை, அதே வெயிட் வந்துடுச்சு. அதனால் நேற்றுலேருந்து கொஞ்சம் ரெக்கவர் ஆன பிறகு கரெக்டாக ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி வந்து சுச்சுவேஷன் வரதான் செய்யும். நீங்கள் வந்து அதை கைவிடாமல் பண்ணிங்கன்னா வெயிட் லாஸ் வந்து சூப்பராக அச்சீவ் பண்ணலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் ஆகிட்டுருக்கு. செவன் ஹண்ட்ரட் கிராம் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. சிக்ஸ்டி நைன் இருந்தேன் நேற்று எஸ்டர்டே பார்த்தீங்கன்னா. இப்போ வந்து sixty eight point four hundred reduce ஆகிருக்கு நல்லாவே. இப்போ அவருக்கு சாப்பாடு ஊட்டிட்டேன். ஊட்டிட்டு நான் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி வந்து வார்மாக வந்து இவ்வளோ தண்ணி குடிச்சிருக்கேன். ஒன் லிட்டர் மேலே குடிச்சிட்டேன். நை ஈவினிங் நைட்டுக்குள்ளே வந்து நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் லிட்டர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிடுவேன். இந்த கிளைமேட்டு குடிச்சிட்டு ரெஸ்ட் ரூம் போகிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலுமே வந்து நம்ம வந்து ப்ராப்பராக ஒரு என்ன சொல்கிறது சீரியஸாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கு தான் நான் ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கேன். மழை பார்த்தீங்கன்னா தூறிட்டே இருக்குது. கொஞ்சம் ரித்வின் கூட அப்படியே விளையாடிட்டு அவரை தூங்க வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அவன் வந்து டெடி பேர் வச்சு விளையாடிட்டு இருந்தார் அவரோட சைக்கிளில். பாருங்கள் என்ன நான் பண்ணிகிட்ருக்கான் பாருங்கள். அவருக்கெல்லாம் முடிச்சுட்டு அவனை தூங்க வச்சுட்டு என்னோடய லஞ்ச் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வந்து உருளைக்கிழங்கு ரொம்ப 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 நாள் கழித்து வாங்கிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி செஞ்சால் ரொம்ப பிடிக்கும் புளிக்குழம்பு. வீட்டில் எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நான் ரைஸ் குவான்டிட்டி பார்த்தா உங்களுக்கு தெரியும், கம்மியாக தான் எடுத்துக்கிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நட்ஸு மிக்சட் மிக்சட் நட்ஸ் வந்து எடுத்துக்கிறேன். டூ டபுள் ஆம்லேட் வந்து எடுத்துக்கிறேன். டூ எக்கு, ஆப்பிள் வந்து ஒரு த்ரீ பீஸ் வர மாதிரி, கோவா வந்து ஃபோர் பீஸ் வர மாதிரி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். இதுவே ரொம்ப ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். பசி கண்ட்ரோல் வந்து ஈவினிங் வரைக்கும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நைட் ஆஸ் யூஷுவல் ஷேக் எடுத்துப்பேன். இந்த வீடியோ பிடிச்ச மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.